ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் செல்ல குழந்தையே, உன் வாழ்க்கையில யார் யாருக்கோ எது எதுக்கெல்லாமோ நேரம் ஒதுக்கி பொழுதுபோக்குகளையும் அவசியமில்லாத விஷயங்களையும் அனாவசியமா கவனம் செலுத்துறியே தவிர இந்த வராகி அம்மா எனக்காக ஒரு மூணு நிமிஷம் ஒதுக்க மாட்டியா? உன் மனசை நல்வழிப்படுத்தி உன் வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுப்பதற்காக தானே மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வர்றேன். உன் முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கக்கூடிய விஷயங்களையும் தடங்கல்களை உண்டாக்கக்கூடிய மனிதர்களையும் அப்புறப்படுத்தி நான் சொல்லக்கூடிய விஷயங்களையெல்லாம் உன் வாழ்வில் நடத்தி காட்ட வேண்டியது இந்த வராகி அம்மா என்னுடைய பொறுப்பு. ஒரு வண்டியில அதிகமா பாரத்தை ஏத்துனா அது மாட்டு வண்டியோ குதிரை வண்டியோ இழுக்க முடியாமல் கஷ்டப்படும் தானே. அதே போலதான் உன் மனசுக்குள்ளேயும் பல பேருடைய பழி சுமத்தலான வார்த்தைகளையும் அவர்கள் குறை சொன்ன குற்றம் சுமத்திய வார்த்தைகளையும் ஏத்திக்கிட்டு பாரத்தை தாங்க முடியாமல் தாங்கிக் கொண்டு ஏன் வாழ்க்கையை வாழ கஷ்டப்படுகிறாய்? இப்படி தேவையில்லாத விஷயங்களையும் தேவையில்லாத கவலைகளையும் மனசுக்குள்ளையும் உடல்லையும் சுமந்துக்கிட்டு இருந்தீனா எப்படி உன்னால் நிம்மதியாக இருக்க முடியும்? பொறுமையோட இரு. நிதானமும் பொறுமையும் உன் சிக்கலான வாழ்க்கையை நீ சுலபமாக கடந்து வருவதற்கு கைப்பிடிகளாக இருக்கும். காலம் சரியில்லை, நேரம் சரியில்லைன்னா இந்த வராகி அம்மா என்னை நினைத்து தியானம் செய். உன் வாழ்க்கையில் எல்லாம் சரியாகி உன் வாழ்க்கையும் வளம் பெறுவதை உன்னால் உணர முடியும். வாழ்க்கைனா போராட்டமும் பிரச்சனைகளும் இருக்கதான் செய்யும். அந்த போராட்ட அலைகளை பார்த்து துவண்டு போகாம சோர்ந்து போகாம எதிர்நீச்சல் போட்டு தன் கையே தனக்குதவின்னு வாழ துடிக்கிற உனக்கு உதவிகள் செய்ய யாருமே இல்லையேன்னு தானே வருத்தப்படுறேன். உனக்கு உதவின்னு கேட்டா ஓடோடி வந்து உன் பக்கத்தில் நின்று உதவுவதற்கு இந்த வராகி அம்மா நான் இல்லையா? என்னை மறந்துட்டியா? உன் எதிர்நீச்சலுக்கு உதவிக்கரம் கொடுக்க யாராவது ஒருவர் ரூபத்தில் நானே உன்னை நோக்கி வந்து நிற்பேன். என் மேல இருக்க நம்பிக்கையை மட்டும் இழக்காதே என் தங்கமே. உன் மனசுக்குள்ள நான் இருக்கும்போது உன்னை யாரும் கீழே சரிய விட விடமாட்டேன். உன்னாலும் கீழே சரிந்து விழுக முடியாது. உன் மனசுக்கு நிம்மதியான நீ எதிர்பார்த்த சந்தோஷமான காரியங்களை நான் நடத்தி முடிக்கிறேன் என் செல்லமே. கடமையே கடவுள் என்பதை மறவாமல் உனக்கான வேலைகளை மிக சிறப்பாகவும் சரியாகவும் செய்ய ஆரம்பி. நீ எப்ப பொறுமையோடும் பொறுப்போடும் கூடிய ஆளாக மாறுறியோ அப்பவே உனக்கான விஷயங்கள் எல்லாம் தானாகவே மிக சுலபமாக நடந்துவிடும் என் செல்லமே. உன் வாழ்க்கையில ஒரு வினாடியை கூட வீணாக்காம ஏதாவது ஒரு வேலைகளை செய்வதில் கவனத்தோட இரு. வெறும் பேச்சு மட்டும் பேசுறதுனால எதுவுமே பலன் இல்லைதானே. செயல் மூலமாக மற்றவர்களுக்கு நீ உதாரணமாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த வராகி அம்மா என்னுடைய ஆசை. நீயும் மற்றவர்களுக்கு முன் உதாரணமாக இருக்கும்போது உன் வாழ்விலும் மேன்மைகள் தன்னால வரும். அடிமேல அடி விழுந்ததால தானே திக்கு முக்காடி போய் என்ன செய்யறதுன்னு தெரியாம வாழ்க்கை எப்படி வாழ்றதுன்னு புரியாம காத்துக்கிட்டு இருக்க.
உன் வாழ்க்கையை வளர்பிறையாய் மாற்றுவதற்கு இந்த வராகி அம்மா நான் இருக்கும்போது என் மீதான பக்தியில் மட்டும் நீ கவனம் செலுத்து. உன் மனசுல என்னை மறந்துடாம சிந்தையில் என் நாமத்தை, அதாவது வராகி அம்மா அல்லது வஜ்ரகோசம் வராகி தாய்ன்னு சொன்னாலே போதும். எரிஞ்சுக்கிட்டு இருக்க தீ எப்படி காற்றில் கரைந்து அணைந்து போகுமோ அதே போல உன் கவலைகளையெல்லாம் நான் கரைச்சு உன் வாழ்க்கையில் வளமும் நலமும் உயர்வும் முன்னேற்றமும் தருவேன் என் செல்லமே. கர்மாக்கள் பாவம்னா உன் வாழ்க்கையை நீயே உருவாக்குகிற. அது குவியல் வரமாகவும் இருக்கலாம், அல்லது உன் மனசுக்குள்ள பாரமாகவும் இருக்கலாம். உன் பக்தியின் மூலமாகவே கர்ம வினைகளை அழிச்சு உன் வாழ்க்கையின் முக்திக்கான வழியை காட்டுவதற்கு நான் இருக்கேன். ஒரு சாதாரண உடைஞ்சு போன குச்சியை கூட ஊன்றுகோலாக வைத்துக் கொள்ளலாம் தானே. அப்படி உன் வாழ்க்கை ஒடிந்த கோலாக இருக்குதுன்னு நினைச்சு நீ வருத்தப்படாத. அதையும் வச்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை நீ தைரியமாக எதிர்கொள்ளுகிற பக்குவத்தை இந்த வராகி நான் கொடுக்கிறேன். எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் மீண்டு வருவதற்கான புத்தி சாதுரியத்தையும் மதிநுட்பத்தையும் கொடுக்க நான் தயாராக இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற? உன் வாழ்க்கையில் எல்லா பலனும் நலனும் கிடைக்கும்படி நான் உன் விதியை மாற்றியமைப்பேன் என் செல்லமே. இந்த உலகத்துல இருக்கிற எல்லா மனிதர்களுக்கும் நான் விதிச்சதுதான் நடக்கும், விதிக்காதது நடக்காது. அதே போல நான் கொடுத்ததை உன்னிடமிருந்து யாராலும் நிரந்தரமாக பறிக்கவும் முடியாது. நான் உனக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி மறுத்ததை வேறு எவராலும் கொடுக்கவும் முடியாது. கோடி பொருள் சேர்த்திருந்தாலும் நான் உனக்கு என்ன விதிச்சிருக்கேனோ அதன்படிதானே உன் வாழ்வில் விஷயங்கள் நடக்கும். என்னுடைய விருப்பப்படி எல்லாவற்றையும் உனக்கு சுகமாய் நான் நடத்தி முடிப்பேன். விதியின் வசத்தால் உன் வாழ்வில் என்ன நிகழ்ந்தாலும் அதை ஏத்துக்கிட்டு வாழ பழகிக்கோ. உறவுகளுடைய தேவைகளும் எதிர்பார்ப்புகளும் அதிகரிப்பதால் உனது சுகங்கள் மறைந்து சுமைகளாக மாறி வாழ்க்கையை வாழ்வதே இயல்பாகி விடாமல் கஷ்டமாகி விட்டதா? கவலைப்படாத. சுகமோ சுமையோ வாழும் வாழ்க்கை ஒண்ணுதானே. என் அருளால் உன்னுடைய சுமைகளையும் பாரங்களையும் இறக்கி வச்சு அதை ஒன்றுமில்லாமல் போகச் செய்து சுகமான சந்தோஷமான வாழ்க்கையை அருளுவேன். என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே என் செல்லமே. பற்களுக்கு இடையே நாக்கு எப்படி கடிபடாமல் தப்பி உள்ளேயே உலாவிக்கிட்டு இருக்கோ அதே போல உன்னை சுற்றி தீயவர்கள் எத்தனை பேர் இருந்தாலும் அவர்களிடம் மாட்டிக்கொள்ளாமல் அவர்களிடம் கலந்து விடாமல் நீ நல்ல எண்ணங்களோடு நேர்மறையான சிந்தனைகளோடு அவர்களிடமிருந்து ஒதுங்கியே இரு. மனசுல பட்டதையெல்லாம் நீ வெளியில சொல்றதுனால சில நேரம் பிரச்சனை வந்துடுதே நினைக்காத. பல நேரங்கள்ல உனக்கான பிரச்சனை அதனால்தான் முடிவுக்கும் வரும் என் செல்லமே.
நீ என்னை பார்ப்பதற்காக பூவும் மாலையும் கொண்டு வந்து தரிசனம் செய்யணும்னு நான் எதிர்பார்க்கல. சும்மா வந்து பக்தி சிரத்தையோட மனம் முழுக்க என்னை நினைச்சுக்கிட்டு வணங்கினாலே போதும். வேறு எதையுமே இந்த வராகி தாய் என் அன்பு பிள்ளையான உன்கிட்ட இருந்து எதிர்பார்க்க மாட்டேன். இங்கு என்ன நடக்குதுன்னே புரியலையேன்னு எதையும் புரிந்து கொள்ள முடியாமல் குழப்பத்தோடு வாழ நினைக்காதே என் செல்லமே. நான் உனக்கு வழங்கப் போகும் அருளை குறைக்கப் போவதுமில்லை, நிறுத்தப் போவதுமில்லை. உன் மனசுல எந்த அளவுக்கு என் மேல பக்தி இருக்கோ அந்த அளவிற்கு என்னுடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் நீ பெறுவாய். முயற்சி இருந்தால் அயற்சி இருக்காதுன்னு சொல்றதுக்கு போல உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்யக்கூடிய முயற்சிகள் மூலமாகவே உனக்கான வேலைகளையெல்லாம் நான் முடிச்சு தருவேன். தள்ளி ஏறி தயக்கத்தை அள்ளிக்கொள், தைரியத்தை உன் கைகளில் வச்சுக்கோ. அவனியிலே நீ சாதிக்கும்படி இந்த உலகம் முழுவதையும் உன் காலடிக்கு கீழ் நான் வைப்பேன் என் செல்லமே. முடியாத கவலைகள், தீராத துன்பங்கள், எந்த பிரச்சனையும் இருக்க விடாம உன் வாழ்க்கையில உன்னை ஜெயிக்க வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. ஊனம் என்பது உடலுக்கு மட்டும்தானே, மனதுக்கும் திறமைக்கும் கிடையவே கிடையாது. நீ ஏன் ஒண்ணுமில்லாத விஷயங்களெல்லாம் பெரிய பிரச்சனைன்னு உன் மனசுல தூக்கி போட்டு பாரமாக சுமந்துகிட்டு மனசுல ஊனத்தை வரவழைத்துக் கொள்கிறாய்? தயக்கத்தை தள்ளி போடு, இல்லைனா வாய்ப்புகள் தள்ளி போயிடும். தயக்கமும் கலக்கமும் பயமும் உனக்குள்ள வேண்டவே வேண்டாம் என் செல்லமே. எதுவா இருந்தாலும் நீ உயரத்துல ஏறி போயிட்டினா துயரங்கள் கூட சிறுசு சிறுசா சரி தெரிய ஆரம்பிச்சிடும். தடம் அமைத்த பின் தடுமாறாதே. புடம் போட்ட தங்கமாக உன்னை ஒளிர்விக்க இந்த வராகி அம்மா நான் இருக்கேன். உன்னை சுற்றி இருக்கும் உறவுகள் உன்னை ஏளனமாக பேசிட்டாங்களே நினைச்சு மனசளவுல புலம்பி தீர்க்காதே. காலம் மாறும், எல்லாத்தையும் நான் மாத்துறேன். சும்மாவே உன்னை குறை சொல்லவங்களும் குத்தி காட்டி பேசினவங்களும் அதற்குரிய தண்டனையை என்னிடமிருந்து பெறுவார்கள். யார் இன்னைக்கு உனக்கு என்ன செஞ்சாங்களோ அதை இன்னொருவர் மூலமாக நான் அவர்களுக்கு திரும்ப கொடுப்பேன். ஜெய் வராகி.